சி.எஸ்.ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு துவக்க விழா. கோவையில் முதன்முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சி.எஸ்.ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாக ஸ்மார்ட் போர்டுகள் தொழில்நுட்பம் துவக்கப்பட்டது. தற்போது பல்வேறு பள்ளி வகுப்பறைகளில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. இந்த நவீன தொழில்நுட்பம் மாணவர்களின் கற்றும் திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாடு முழுவதும் பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தும் இந்த தொழில்நுட்பத்தை கோவையில் முதன்முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சி.எஸ்.ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக நாற்பது ஸ்மார்ட் போர்டுகள் நிறுவப்பட்டு வகுப்பறைகளில் இதற்கான பயன்பாடு துவங்கியது. இதற்கான துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் கோயம்புத்தூர் சி.எஸ்.ஐ திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வியின் தலைமையில் நடைபெற்றது. இதற்கான விழாவை பள்ளியின் தலைமை ஆசிரியர் மெர்சி மெட்டில்டா ஒருங்கிணைத்தார். இதில் தலைமை விருந்தினராக கோயம்புத்தூர் சி.எஸ்.ஐ திருமண்டல பேராயர் மறை திரு திமோத்தி ரவீந்தர் கலந்து கொண்டு ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாட்டை வகுப்பறையில் துவக்கி வைத்தார். இதேபோல பள்ளியில் மின்சார உற்பத்திக்கான புதிதாக நிறுவப்பட்ட சோலார் பேனல்களும் துவக்கப்பட்டன. ஸ்மார்ட் போர்டுகள் துவக்கப்பட்டதின் நோக்கம் குறித்து பள்ளியின் நிர்வாகிகள் கூறுகையில், ஏற்கனவே சி.எஸ்.ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக இந்த ஸ்மார்ட் போர்டு பயன்பாட்டை வகுப்பறையில் துவக்கி உள்ளதாகவும் தெரிவித்தனர். தற்போதைய மாணவர்களின் கல்வி கற்கும் திறனில் காட்சி கூறுகளை முன்வைப்பதன் மூலம் மாணவர்களுக்கு வலுவான கற்றல் அனுபவத்தை வழங்குவதாகவும், குறிப்பாக மாணவர்களின் கற்றல் அனுபவம் இந்த தொழில்நுட்பத்தால் மேம்படுவதாகவும் தெரிவித்தனர். ஸ்மார்ட் போர்டுகள் மூலம் மாணவர்கள் வரைபடங்கள், வீடியோக்கள் மற்றும் பலவற்றை அவர்களுக்கு முன்னால் உள்ள பெரிய திரையில் பார்க்கும் திறனை கொண்டதால் அவர்களின் கற்றல் திறன் கூடுதலாக மேம்படும் என நம்பிக்கை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவை சி.எஸ்.ஐ திருமண்டல பொருளாளர் அமிர்தம் மற்றும் ஆயர்கள், திருமண்டல பேரவை உறுப்பினர்கள், சி.எஸ்.ஐ கல்வி நிர்வாகிகள், பல்வேறு நிலை நிர்வாகிகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.